அம்மா
சபா, கிளாஸை கழுவிட்டு ஒரு டீயை போடு. சரிண்ணே.
ஏ மாப்பிள, எப்படியாச்சும் நம்ம நண்பனாவே காதலி கூட சேர்த்து வைக்கணும்டா.
ஏய், அது இருநூறு கிலோமீட்டர் மச்சான், காதலாம எப்படி போறது?
ஆமாடா மச்சான், முடிஞ்சா அந்த பொண்ணு அவன் முறை பையன் முருகேசனுக்கே கட்டி கொடுத்துருவாங்கடா.
என்ன பண்ணிக்கிற? டிவி பாக்குற பாத்துக்கினே.
அதுக்குள்ள நம்ம ஏதாவது பண்ணணும்.
ஏய், உங்களுக்குள்ள என்னடா பிரச்சனை வருது?
ஆ, டிவியை பார்த்து இந்த அம்மே தர்ஷின் அம்மே.
சார், எங்க ஃப்ரெண்ட் அவன் லவ்வரோட சேர்த்து வைக்கணும்.
ஏய்,
திண்டிவனம் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. எப்படி போறதுன்னு தான் தெரியல சார். இவன் மச்சான் ஒருத்தன் கார் கொடுங்கன்னு சொன்னான்.
அம்மா, டிவியை பாத்துருந்த? டிவி பாத்துருந்தியா? நீ டிவி பாத்துருந்தியா?
மறுபடியும் அதே மாதிரியே பாரு, டிவி டிவி பாரு.
ஏய், நீங்க எல்லாம் அந்த நாடோடி படத்துல வர்ற குரூப் தானடா?
சார், எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதான் பார்த்தாலே தெரியுதேடா.
பார்த்து பார்த்து.
உனக்கு ஹெட்செட்டை காணோம், அவனுக்கு சைடு ஸ்பீக்கர் அவுட்டு, இவனுக்கு ஒத்த வீல் பஞ்சரு. அதனால தான் சொன்னேன்.
சார்,
ஏய் ஏய், ஏய்.
ஏய், கரண்ட்டு.
அடி அடி.
வாரத்துக்கு ஒரு காதலை சேர்த்து வைக்கலைன்னா எங்களுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது சார்.
ஏய், இங்க வாடா குட்டி பாப்பா, தர்ஷன் குட்டி பாப்பாங்க, வா இங்க வா.
ஏ தியாக தீபங்களா, உங்க சேட்டை ஆயிடுச்சா?
ஏய், பார்த்து பார்த்து.